தேசிய சைக்கிள் போட்டியில் தங்கப் பதக்கத்தை தட்டி சென்ற கோவை மாணவி. கோவை அரசு தொழில்நுட்ப கல்லூரியில் பொறியியல் படிப்பில் முதுகலை இறுதியாண்டு படித்து வரும் திலோத்தமா எனும் மாணவி தேசிய அளவிலான சவாலான மலை சைக்கிள் போட்டியில் தங்கப் பதக்கம் வென்றுள்ளார். மார்ச் 28 முதல் 31 வரை ஹரியானாவில் நடைபெற்ற 21வது மூத்த, ஜூனியர் மற்றும் சப் ஜூனியர் தேசிய மவுண்டன் பைக் சைக்கிள் சாம்பியன்ஷிப் போட்டியில் பெண்கள் எலிட் டவுன்ஹில் பிரிவில் தங்கப்பதக்கம் பெற்றுள்ளார். இது குறித்தான செய்தியாளர் சந்திப்பு இன்று சித்தாபுதூரில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. இதில் திலோத்தமா மற்றும் அவர் பயிற்சியாளர் கோகுல் கிருஷ்ணன் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய அவர்கள், இந்த அதிக ஆபத்தான டவுன்ஹில் பிரிவில் பங்கேற்ற தென்னிந்தியாவின் முதல் மற்றும் ஒரே பெண் வீராங்கனை இவர்தான் என்றும், நாட்டில் ஏறத்தாழ 3 முதல் 4 பெண்கள் மட்டுமே இதில் பங்கேற்கிறார்கள் என அவரின் பயிற்சியாளர் கோகுல் கிருஷ்ணன் தெரிவித்தார். பின்னர் பேசிய திலோத்தமா, தமிழ்நாடு சைக்கிள் அசோசியேஷனில் இருந்து புள்ளிகள் கிடைத்ததும் நான் சர்வதேச போட்டிகளில் பங்கேற்க தகுதி பெற வாய்ப்புள்ளது. போதிய ஆதரவு கிடைத்தால் உலக மேடைகளில் வெற்றி பெற்று என் மாநிலத்தையும் நாட்டையும் பெருமைப்படுத்த விரும்புகிறேன் என்றார்.
என் பேர் திலோத்தமா. நான் கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேன். நான் வந்து ஹரியானால நடந்த 21st national MTB சாம்பியன்ஷிப்ல கலந்துட்டு உமன் எலைட் கேட்டகரியில டவுன்ஹில் ஓட்டி அதில் கோல்டு மெடல் வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து ஒரு டவுன்ஹில்ன்றது வந்து ஒரு டஃப்பான ஈவெண்ட். மேல இருந்து கீழே வர மாதிரி, ஒரு மலை மேல இருந்து கீழே வர மாதிரி. ஸோ இதுல வந்து டெரைன்ஸ் எல்லாமே வந்து கஷ்டமா இருக்கும். ஸோ ரூட்டட் ஸ்டோன்ஸ் அண்ட் ஃபுல்லாவே உங்களுக்கு டவுன் இறங்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஈவெண்ட்ல வந்து நான் கோல்டு மெடல் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நான் ஃபுல் சப்போர்ட் வந்து என் ஃபேமிலி அண்ட் என்னோட கோச் பண்ணியிருக்காரு. நான் வந்து லாஸ்ட் இயர் வந்து எம்டிபி எக்ஸி ஓட்டினேன். அதில் சிக்ஸ்த் பொசிஷன் வந்தேன். ஸோ இந்த வருஷமும் செலக்ட் ஆனேன். பட் வந்து என்கிட்ட இருக்கிற சைக்கிள் அவ்வளோ அந்த ஃபர்ஸ்ட் வர நீடுக்கு இல்லாததுனால, ஸோ ஃப்ரெண்டு வந்து டவுன்ஹில் சைக்கிள் வச்சிருந்தாரு. அதை நான் அதை கொடுத்ததுனால அவரோட கைடன்ஸ்லையும் ப்ளஸ் என் கோச்சோட கைடன்ஸ்லையும் நான் வந்து டவுன்ஹில் பண்ணேன். அதில் வந்து கோல்டு எடுத்திருக்கேன். இதில் வந்து ஸ்பெஷல் தேங்க்ஸ்ன்னு சொல்ல போனால் நேரு காலேஜோட ஓனர் கிருஷ்ணகுமார் சார் வந்து அவர் கொஞ்சம் சப்போர்ட்.